தஞ்சை, திருவாரூர் உட்பட 9 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோல தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, ராமநாதபுரத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்காசியிலும் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் பரவலாக காலையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய இருப்பதாக வானிலை மையம் கணித்திருக்கிறது. தைப்பொங்கலை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக ஐயனார் கோவிலில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 8:30 மணிக்கு தொடங்கிய ஜல்லிக்கட்டு போட்டியை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். இதில் திருச்சி, தஞ்சை, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த 600 காளைகள் களம் இறக்கப்பட்டுள்ளன. வாடிவாசல் வழியாக சீறிப்பாய்ந்து வரும் காளைகளை 300க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் அடக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசாக குக்கர், அண்டா, மிக்சி, சைக்கிள், வெள்ளிக்காசு, ரொக்கப்பணம் ஆகியவை வழங்கப்படுகின்றன.
பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. ஆச்சா ஆச்சா ஆச்சா.
நாமக்கல் அடுத்த பொன்னேரியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 520 காளைகளும் 250 மாடுபிடி வீரர்களும் களம் காண்கின்றனர். போட்டியை மாநிலங்களவை உறுப்பினர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்றோருக்கு சைக்கிள், கட்டில், பீரோ, மிக்சி உள்ளிட்ட பரிசுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன.
சூப்பர் வீரர் சூப்பர் அருமையான மாடு. அதே அப்பா சூப்பர் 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 அருமையான மாடு, அருமையான மாடு. சூப்பர் போச்சு.
திருச்சி அருகே நவலூர் குட்டப்பட்டு கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திருச்சி, கரூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 600 காளைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பல்வேறு சுற்றுகளாக களம் கண்டு மாடுகளை அடக்கி வருகின்றனர்.
ஏபிஎஸ் ஒரு அண்டா புடி, ஒரே ஒரு ஆள் புடி. ஆகா, மாடு வெற்றி பெற்று. பின்னாடி வந்து அமைச்சர் ஆபீஸ்ல இருந்து விஐபி மாடு விட்டுருக்காங்களா? ஒன்றிய சேர்மன் அண்ணன் கருப்பையா வழங்க ஒரு அண்டா, ஒரு ஆள் புடி.
பொங்கல் விடுமுறையை முடித்துக் கொண்டு ஏராளமானோர் சொந்த ஊர்களிலிருந்து சென்னை திரும்புவதால் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் 2 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை மற்றும் வார இறுதி உட்பட தொடர் விடுமுறையை முடித்துக் கொண்டு ஏராளமானோர் சொந்த ஊர்களிலிருந்து சென்னைக்கு திரும்புகின்றனர். இந்நிலையில் திருச்சியிலிருந்து சென்னைக்கான ஆம்னி பேருந்துகளில் டிக்கெட் கட்டணம் 2 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையான இன்று திருச்சியிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு ஆம்னி பேருந்துகளில் அதிகபட்சமாக 3000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக நாளை திருச்சியிலிருந்து சென்னைக்கான ஆம்னி பேருந்துகளின் வரி உட்பட 5250 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து சென்னைக்கான ஆம்னி பேருந்துகளில் அதிகபட்சமாக 2000 ரூபாய் வசூலிக்கப்படும் நிலையில் தற்போது 3500 ரூபாய் முதல் 4000 ரூபாய் வரை கட்டணத் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோன்று கோவையிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு ஆம்னி பேருந்துகளில் அதிகபட்சமாக 5000 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. மதுரையிலிருந்து சென்னைக்கு வருவதற்கு ஆம்னி பேருந்துகளில் அதிகபட்சமாக 4000 ரூபாய் வரை டிக்கெட் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சேலத்திலிருந்து 350 கிலோமீட்டர் இடைவெளி கொண்ட சென்னைக்கு வருவதற்கு ஆம்னி பேருந்துகளில் அதிகபட்சமாக 3210 ரூபாய் டிக்கெட் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மதுரை, திருச்சி, கோவை, தூத்துக்குடி, சேலம் ஆகிய ஊர்களிலிருந்து நாளை சென்னைக்கு வருவதற்கான விமானங்களின் டிக்கெட்டுகளும் வேகமாக நிரம்பி வருகின்றன. அதே சமயம் டிக்கெட் கட்டணமும் விண்ணை முட்டும் அளவிற்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக மதுரையிலிருந்து சென்னை வருவதற்கு அதிகபட்சமாக 18,000 ரூபாய் வரை விமான கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதேபோன்று திருச்சி மற்றும் கோவையிலிருந்து சென்னைக்கான விமானங்களில் அதிகபட்சமாக 11,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து சென்னை வருவதற்கான விமான டிக்கெட் கட்டணம் அதிகபட்சமாக 17,365 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. சேலத்திலிருந்து சென்னைக்கு வருவதற்கு விமான டிக்கெட் கட்டணம் 10,441 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் பீரோ கம்பெனியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏராளமான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. பொங்கல் விடுமுறை காரணமாக முத்துராஜ் என்பவருக்கு சொந்தமான கம்பெனியில் தொழிலாளர்கள் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. குடோன் மற்றும் பெயிண்ட் அடிக்கும் பட்டறைக்கும் தீ பரவியது. தொழிலாளர்கள் அனைவரும் வெளியேறி உயிர் தப்பிய நிலையில் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் மரத்தின் மீது சுருண்டு படுத்திருந்த மலைப்பாம்பை பார்த்த சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். முதுமலையிலிருந்து கர்நாடக மாநிலம் செல்லக்கூடிய கக்கநல்லா சாலையின் ஓரத்தில் இலையே இல்லாத உயரமான மரம் உள்ளது. இந்த மரத்தின் மீது மிகப்பெரிய மலைப்பாம்பு ஒன்று சுருண்டு படுத்திருந்தது. இதனை அவ்வழியாக சென்ற சுற்றுலா பயணிகள் அச்சத்துடன் பார்த்ததோடு தூரத்தில் நின்றபடி செல்போனில் வீடியோ எடுத்தனர்.